Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியிருக்க மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது பதிவுத்துறையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட்டாக ஒரு அப்டேட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க, அதில் யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பத்திரப்பதிவு துறையில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய அறிவிப்புன்னு வெளியாக இருக்குது. அதாவது தைப்பூசம் அன்றும் பத்திரப்பதிவு அலுவலகங்கள் இயங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பொதுமக்கள் மங்களகரமான நாட்களில் சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்து கொள்ள விரும்புவதால் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தைப்பூசம் அன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பத்திரப்பதிவு அலுவலகங்களும் வழக்கம் போல் செயல்படும் என்றும் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை இயங்கும் என்றும் கூடுதல் பத்திரப்பதிவுத்துறை தலைவர் தெரிவித்துள்ளார். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா விடுமுறை நாள், அதாவது தைப்பூசத்தை முன்னிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் மங்களகரமான நாட்களில் எப்பவுமே சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்து கொள்வது ஒரு வாடிக்கையாகவே இருந்துட்டு இருக்கு. அனைத்து பத்திரப்பதிவு அலுவலகங்களும் வழக்கம் போல் செயல்படும் அப்படிங்கிறாங்க. காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும் எப்பவும் போல ஆஸ் யூஷுவல் செயல்படும் அப்படின்னு சொல்றாங்க. மங்களகரமான நாள் அப்படிங்கிறதுக்காக அதிகமான பத்திரப்பதிவுகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டோக்கன்களும் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நூறு டோக்கன் இருந்த இடத்துல இனிமேல் நூற்றி ஐம்பது டோக்கன் நாளைக்கு செயல்படும் அப்படிங்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டோக்கன் இருந்த இடத்துல இரநூறு டோக்கன்கள் வந்து நாளைக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக தக்கல் டோக்கனும் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா எட்டு தக்கல் டோக்கன் வந்து கொடுப்பாங்க. ஸோ நாளைக்கு ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு தக்கல் டோக்கனும் கொடுக்குறதா வந்து பதிவுத்துறையிலேருந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூசத்தன்னைக்கும் பத்திரப்பதிவு மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.